வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 70. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. மிகவும் அருமையான பாடல். இந்த பாடலுக்கு விளக்கம் தேவையில்லை, ஆயினும் சிறந்த மொழி விளக்கம் இதில் உள்ளது. பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருப்பவன் இறைவன். விழிக்கு துணை, எங்கே பார்த்தாலும் அவன் தான் இருக்கான். அவன்தான் நம்ம விழிக்கு துணை. சும்மா சொல்லுவோம் நம்ம பேச்சுவாக்கில், அவன் கண்ணில் பயம் தெரியுது, கண்ணை பார்த்தே சொல்லிடலாம், பயந்து போயிருக்கான் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த பயந்து போன விழிக்கு யார் துணை என்கிறார்? முருகப்பெருமான் தான். பயந்து போன விழிக்கு சிகராத்திரி கூறு இட்ட வேல் துணை, சிகை விரித்தாடும் அந்த மயில் துணை, பகர் ஆர்வம் ஈ எனும் அந்த செந்தமிழ் மொழியால் முருகா என்னும் அவன் பேரே துணை. ஆக கண்ணிலே அவன் பாதங்கள் வந்து தோன்ற, எப்படிப்பட்ட பாதங்கள்? திருமென்மலர் பாதங்கள். திரு என்றால் ஞானம், அழகுன்னு சொல்லுவோம்ல, திரு என்றால் அழகு நிறைந்தது, அழகு நிறைந்த ஞானம், அபரஞானம், பரஞானம். ஆக இது பரஞானம். அழகு அழகு பொருந்திய திருவடிகள், மலர்பாதங்கள், மென்மலர்பாதங்கள், டெண்டர், வெரி சாஃப்ட் அப்படி சொல்கிறோம்ல, அதான் மென்மையான திருவடிகள் தோன்றுகின்றது. எங்கே பார்த்தாலும் மென்மையான திருவடிகள் தோன்றுகின்றது. பயம் இல்லை, ஜெயம்தான். மெய்மை குன்றா மொழிக்கு துணை. மொழிக்கு என்னங்க துணை வேணும்? மொழிக்கு துணையாம் எது? முருகா எனும் நாமங்கள். மெய்மை குன்றா மொழிக்கு துணை, விளக்கமே தேவையில்லை. உண்மை சிறிதும் குறையாத மெய்மை குன்றா, மெய்மை என்றால் உண்மை, உண்மை சிறிதும் குன்றாத சொல்லுக்கு துணையாவது முருகா எனும் நாமம். Protection and guidance to truthful speech. உண்மையை சிறிதும் குறையாத சொல்லுக்கு துணையாவது முருகா எனும் நாமம் அப்படின்னு சொல்கிறாரு. அவனது திருப்பாதங்கள், கண்ணிலோ அவனது திருப்பாதங்கள், வாயிலோ முருகா முருகா என்னும் அவனது திருநாமங்கள். அப்புறம் என்ன சொல்கிறாரு?
முன்பு செய்த பழிக்கு துணை. கர்ம வினை எவ்வளோ செஞ்சுருப்போம், எவ்வளோ பாவம் செஞ்சுருப்போம், என்னென்ன கெட்ட செயல்கள் தீவினைகள் செஞ்சுருப்போம், அதுதான் முன்பு செய்த பழிக்கு துணை. அந்த பழிக்கும் அவன்தான் துணையா. முன்பு செய்த பழியை, பாவத்தை அகற்றுவதற்கு துணையானது என்னது? அவனது பன்னிரு தோள்கள். அவனுடைய பன்னிரு தோள்கள். பன்னிரு தோள்கள் எவை குறிக்கின்றது? பன்னிரு திருமுறைகளை குறிக்கின்றது. அவனது பன்னிரு திருமுறைகளை குறிக்கின்றது. இந்த பன்னிரு தோள்களும் நமக்கு துணை. இந்த கடம்ப மாலை சூட்டிய, வெற்றி மாலை சூட்டிய அவனது மார்புகள், அவனுடைய பன்னிரு தோள்களும் நமக்கு துணை. வெற்றி மாலை கொண்டு அவனுடைய பன்னிரு தோள்கள் நமக்கு துணை, பழிக்கு துணை. ஆக பயப்படவே வேண்டாங்கிறாரு. பயந்த தனி வழிக்கு துணை. தனியாக போகும்போது ரொம்ப பயப்படுவோம், யாருன்னா கூட துணைக்கு இருந்தால் நல்லா இருக்கணும், குடு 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 குடுன்னு இருக்கும். பயந்த தனி வழி, தனி வழி அப்படிங்கிறது நம்ம உசுரோடு இருக்கும்போது போகும்போது நம்ம பயப்படுறோம். அதுக்கு பிற்பாடு தான் சொல்கிறார், பயந்த தனி வழிக்கு துணை. தனி வழின்னா அதுதான் நம்ம சோலுக்கு, நம்முடைய சோலுக்கு தனி தனி வழி, அதுக்கு துணை. பன்னிரு தோள்கள் எதற்கு துணை என்கிறார்? பாவத்தை நீக்கிறதுக்கு. Protection and guidance, protection and guidance for us to get rid of the sinfulness of our previous faults அப்படிங்கிறார். முன்னாடி செய்த பாவ புண்ணியத்துக்காக என்னென்ன பாவம் செஞ்சாலும் அந்த கர்ம வினைக்கெல்லாம் அவர் தான் துணை, பயமில்லை. ஆக அதுக்கப்புறம் பயந்த தனி வழிக்கு துணை. தனிமையான வழிக்கு துணையாவது கூர்மையான வடிவேலும் மயிலும் கொண்ட திருச்செங்கோட்டு வேலவன், திருச்செங்கோடன் அப்படிங்கிறார். அந்த வழிக்கு துணை யார்? Guidance for our journey along lonely and fearsome path. விழிக்கும் மொழிக்கும் வழிக்கும் துணையாவது முருகப்பெருமானின் திருவடிகள், அவனது பன்னிரு தோள்கள், வடிவேலும் மயிலும் கொண்ட திருச்செங்கோட்டு வேலவனே என்று கூறுகிறார் அருணகிரிநாதர். Thank you.